நிகழ்வின் இரண்டாவது அமர்வாக கவிஞர் அதிரூபனின் மணற்புதை மரம் கவிதை குறித்து பேச கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன், கவிஞர் மண்குதிரை, கவிஞர் ரோஸ்லின் அனிஷா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கவிஞர் அதிரூபன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஓகே. மணற்புதை மரம் கவிதை தொகுப்பை குறித்து பேச முதலாவதாக கவிஞர் ரோஸ்லின் அனிஷா அவர்களை அழைக்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். எக்ஸ்பெக்ட் பண்ணாதது எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி நான் லாஸ்ட்டாக பேசுவேன்னு நினச்சி வந்தேன். அதுக்கு முன்னாடி ஈவெண்ட்டில் பேசுவேங்கிறதும் எனக்கு ஐடியாவே இல்லாமல் இருந்தது. அதிரூபன் கால் பண்ணி பேசினப்ப I was so happy because like எப்போவுமே மூணு விஷயம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று கவிதை வாசிக்கிறது, இன்னொன்று கவிதை வாசிக்கிறவங்க கிட்ட பேசுகிறது, அந்த கவிதையை பற்றின புரிதலை இன்னும் வளர்த்துக்கிறது, இன்னொன்று கவிதையை பற்றி பேசுகிறத கேட்குறது. இந்த மூணுலையுமே இன்றைக்கி I can be a part அப்படின்னு நினைக்கும் போது I am being so happy. Sahitya Akademi யுவபுரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர் லோகேஷ் அவர்களுக்கும், தேர்வன் விருது பட்டியலில் இடம்பெற்ற கவிஞர் அதிரூபனுக்கும், எழுத்தாளர் முத்துராசா குமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மணற்புகை மரம் இந்த தொகுப்பை பற்றி ப இதுக்கு முன்னாடி ரீசண்டாக வந்த பசந்தி பற்றியும் நான் வாசிச்சிருந்தேன். இந்த ரெண்டு தொகுப்புகள் குறித்தும் ஒரு எழுத்து நடையில் என்னோட ஒரு திறனாய்வு மாதிரி சோ கால்டு மேபி ஒரு ஆர்டிக்கல் நான் எழுதியிருந்தேன். அதையே இங்கே வந்து because of the lack of time அதையே ப்ரெசென்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். யா மணற்புகை மரம் ஒரு ஆழமான காயத்திலிருந்து துளி துளியாக பொறுமையாக சொட்டும் குருதி போல எழுதப்பட்ட கவிதைகள் நிறைந்த தொகுப்பு இது. தொடர்ந்து கவிதைகளை வாசிப்பவள் என்றும் எழுத முயல்பவள் எனும் அடிப்படையில் இக்கவிதை தொகுப்பு எனது வலியை மீளுணரச் செய்கிறது. ஒரு விதமான திகைப்பை, துணுக்குறுதலை, வெப்பிச்சாரங்களை கிளறி விடுகிறது இத்தொகுப்பு. துயரமும் கருணையும் கனிவும் அன்பும் விரிசலும் ஆழமும் மாயமும் மணல் வெளியின் பெருக்கெடுப்பில் திக்குமுக்காடும் அளவுக்கு தூக்கி வீசி கடந்து செல்ல முடியாத கேள்வியாய் என் முன் நிற்கின்றது. அதிரூபனின் கவிதைகள் பேசுவது நமக்கு பழக்கப்படாத பரிச்சயமற்ற ஏதோ ஒன்றை பற்றியதல்ல. புனிதமோ உன்னதமோ கைக்கு எட்டாததோ அல்ல. இந்த வாழ்வையும் இந்த சமூகத்தையும் இந்த இயற்கையையும் மனித மனங்களின் சரடு வழியே பேசுகின்றன. மனித மனங்களின் நுண்ணுணர்வு தளத்தில் கட்டுருவாக்கம் செய்யப்படும் நவீன கவிதை பிரத்யேக மனப்படிமங்களை காட்சிப்படுத்தி நுட்பமான வெளிப்பாடுகளை நேரிய வகையில் மொழியில் சமைக்கின்றது. புரிதலுக்கும் புரியாமைக்கும் நடுவில் மறைந்திருக்கும் நுண்ணுணர்வுகளை, திளைப்பிற்கும் காயங்களுக்கும் இடையேயான அனுபவத்தை, கண்களுக்கும் உள்ளத்திற்குமான இசையை கேட்பது போன்று இந்த கவிதை தொகுப்பு இருந்தது. அழகியல், கலாபூர்வம், ரசனாவாதம் போன்ற தனித்து விடப்பட்ட மேட்டிமைத்தன விவரணைகளுக்கு அப்பால் எல்லாருக்குமான திசுக்களின் ஊடாக இரத்த சூட்டின் சாயலோடு சில கவிதைகள் இந்த தொகுப்பில் என்னால் ரசிக்கப்பட்டன. படிமங்களிலும் உத்திகளிலும் உருவகங்களிலும் காலத்திற்கேற்ற காட்சிகளை நினைவடுக்கு பெட்டகத்திலிருந்து உள்வாங்கி அதை தனது நவீன கவிதை முகத்திற்கு முகவரியாக்கியுள்ளார். முட்களையே உடலாக கொண்ட மணல் பரப்பில் நடந்தூறும் சிறு எறும்பாய் இத்தொகுப்பு முழுதும் சுற்றித் திரிந்து புதிதாக பார்த்து சுதந்திரத்தையும் மரணத்தையும் பருகி நிச்சலன மனவெளியில் எனது உணர்வு நிலை ஆட்பட்டது. கவிதை நிச்சயம் அனுபவம் சார்ந்ததுதான். புரியாததோ பொய்யாகவோ பகட்டாகவோ பொருளற்றதாகவோ நில்லாமல் தனது வாழ்வின் உயிர் இயல்புகளில் நிகழ்ந்த பாதிப்புகளை பரிமாறியுள்ளார் அதிரூபன். அவர் பருகிய கோப்பை தேநீரில் வாசித்து முடித்து நாமும் பங்காளிகளாகின்றோம். விரிவடைகிறதா சுருங்கி போகிறதா என்பதை பதிவு செய்ய கவிதைகளை அடிக்கடி வாசித்து அல்லது எழுதி பார்ப்பது எனது பழக்கம். மொழியின் நுட்பத்தில் உணர்வு கடலை புகட்டி அழிவில்லா நித்திய வாழ்வு பெறும் உணர்வுகளுக்கு சில கவிதைகள் சான்று. ஃப்ராட்ஸ்கி யூஸ் டு சே, ஃப்ராட்ஸ்கி கூறுவார், கவிஞர்களின் வாயிலாகவே மொழி வாழ்கிறது என்று. அதிரூபனின் சில கவிதைகள் அவரது கடல்புற வாழ்வு அவரது மனசாட்சியாக பின்தொடர்வதை என்னால் பார்க்க முடிந்தது. சங்க காலம் தொடங்கி நவீன காலம் வரை பல்வேறு தளங்களில் பயணப்பட்டு வந்த நமது தமிழ் இலக்கிய வெளி தனது காலத்தையும் மாற்றமடையும் படிநிலைகளையும் கொண்டே உருப்பெற்று வந்துள்ளது என்று நாம் அறியலாம். அந்த நிலையில தன்னிலையை உருவாக்கி பின்பு அதன் ஆழம் அடைந்து அதனை மொழியின் ஊடாக நேர்த்தியான சிக்கனமான மணிகளாய் கோர்த்து வெளிப்படுத்தும் போது எழுத்தாளர் லதா அவங்க சொல்லும்போது சொன்னாங்க இல்லையா, லைக் இலக்கியத்துக்கான வரையறை அல்லது உருவக உருவ அமைப்புகள் உள்ளடக்கமா உருவமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் எப்பயுமே டிஸ்கோர்ஸ் ஆஃப் the poetry இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போது அந்த கவிதை எல்லாருக்குமானதா எக்காலத்துக்குமானதா மாற்றம் அடையும் போது பன்மைத்துவ பெருங்கடலாக இங்கே ஒரு சஞ்சரிப்பு கவிதைக்கு உள்ளவே நிகழ்கிறத நம்மளால் உணர முடியுது. அமைதியை, ஓலத்தை, கலகத்தை, கண்ணீரை தனது சுவடுகளிலிருந்து அள்ளி வந்து ஏக்கம் படர்ந்த துக்கத்தை தன்னகத்தை வைத்து அலைதாயும் அலைதாவும் படகாய் நம்மிடம் கடத்தி சென்றுள்ளார் அதிரூபன். மண் எழுத்து, மணல், புகை, மரம் என நான்கு பிரிவுகளுக்குள் தனது ஒவ்வொரு கணத்தையும் தனது கடைசி கணம் போல் அனுபவித்து அமைதியாய் அதனை பார்வையிடும் இடத்தில் இத்தொகுப்பு அமைதியாய் பெருஞ்சத்தம் எழுப்புகின்றது.
பனைமரமாக நின்று கதை சொல்லும் அவரது ஊரின் எல்லா நிழலுக்கும் மத்தியில் பல நூறு சிறகுகளை கொண்ட ஞாபக படகுள் நம்மையும் சகபயணியாக்கியிருக்கின்றார். மரணித்து எங்கேயோ வா வாசித்த கவிதை ஞாபகத்துக்கு வந்துச்சு இதை எழுதும்போது. மரணித்து எத்தனையோ காலம் ஆகின்றது, உயிர் தழ ஒரு வரி போதும் அப்படிங்கிற மாதிரி நினைவு கூறப்படும் போதெல்லாம் சிலுவையில் அறையும் சில கவிதைகள் இந்த தொகுப்பில் எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. மரணத்துக்கும் வாழ்வுக்குமான இடைவெளியில் சூரிய ஒளியில் சிரித்திடும் மஞ்சள் பூவாய் சில கவிதைகள் வருடிட்டு இருந்த மாதிரி இருந்தது. மணல் படுகையில் தனது திசுக்களை கண்டு ஈர வலைகளுக்குள் பாலியத்தை பூசி அதை சமுத்திரத்தில் வீசி வெளியிழுத்து மீண்டும் தன்னை மணல் பாம்புகளுக்கு தின்ன கொடுத்தன சில கவிதைகள். பேர் அதிசயமும் பெருங்குழப்பமும் கொண்ட பொது காடுகளுக்குள் தன்னை பூமியாக பல லட்சம் ஆண்டுகள் கண்ட ஒரே கனாவில் வாழும் முடிவிலியாக சில கவிதைகள் பதிந்தன. பாழன் சங்கீதத்தை வணங்கும் எளிய பிறப்பு தானே நாமெல்லாம் அப்படின்ற ஒரு வரியில சீன கவிஞர் சூ துங்போ எனக்கு ஞாபகம் வந்தார். பனியில் தரையிறங்கும் காட்டு வாத்துக்கள் தனது காலடி தடத்தை பதியவிட்டு எங்கே செல்கின்றது என அறியாமல் மறைந்து விடுவதை போன்ற வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு இன்டர்கனெக்டடான ஒரு ஃபேஸ் எனக்கு ஞாபகம் வந்தது. மிருகத்தின் நிழலாய், வெயிலை குடிக்கும் வியர்வையாய், நீரோடு பிறந்த பீர்க்கம்பூவாய், இந்த மாதிரி ஒரு since I am a literature student, இந்த மாதிரியான சொல் பிரயோகங்கள்லாம் வந்து ஒரு இங்கே தொடர் தொடர்ந்து தமிழ் இலக்கிய சூழலில் கவிதை பரவெளியில் ஒரு டிஸ்கோர்ஸ் சொல்லப்பட்டுக்கிட்டே வருது இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ராக்மெண்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளேயும் கல்வி புல க கேட்டகரிக்குள்ளேயும் இந்த தொகுப்பு அடங்குறதா என்னால் பார்க்க முடிஞ்சுது. காற்றை போல் சஞ்சரித்து நீரை போல் அனைத்தையும் தழுவிக்கொள்கின்றன இந்த கவிதைகள். இருத்தலுக்கும் இன்மைக்கும் நடுவில் அருந்தீயாய் புது நிழலாய் வயிறு பெருத்து கர்ப்பத்தோடு அமர்கின்ற தட்டானையும் காட்டை வரைகின்ற தணிக்கை ஒருவனாய் தன்னோட நிலையிலிருந்து நரேஷன் எடுத்துட்டு போறார் அதிரூபன். பார்வையிடச் செய்து ஊழ் வழிந்து புகையெறிந்து நீரும் அழும் நமக்காக என்று நிறுத்தி பசி கிண்ணத்தோடும் தட்டுக்களோடும் வாழும் மரணம் என்று அசௌகரியப்படுத்தின சில கவிதைகள். கவிதைகளின் ஒன்றிணைதலில் நாம் கேள்விப்பட்ட காட்சிகளை உணர்வு ரீதியில் வெளிப்படுத்தும் அதிரூபனின் கவிதை குரல் ரகசிய தோட்டமான கடலுக்குள் ஒரே அலையாய் இழுத்து சென்றது. ஒரு படைப்பாளியாக அதிக தூண்டுதல் எனக்கு கவிதைகள் மூலமாக நிகழ்வு என்று நான் எப்போதும் நினைத்ததுண்டு. அவ்வகையில் உன்னத மேன்மையான அக உணர்வுகளாக மட்டுமல்லாமல் மணல் முகட்டிலிருந்து கிளை பரப்பும் நெடுமரமாய் விளங்குகின்றார் உப்பூர் நாயகன் ஒரு கவிதை இருக்கும். அதெல்லாம் ரொம்ப உச்சமாக நான் பார்த்தேன். சொல் பிரயோகமும் மொழி கட்டமைப்பும் பொருந்தி ஒரு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கல்வி புல நவீன கவிதைக்கான கட்டமைப்பு வரையறை ஒருபுறம் கொண்டிருப்பினும் என்னை மிகவும் பாதித்தது. நம்ம எல்லாருமே எப்பயும் கவிதையை பற்றி யோசித்தாலே இங்கே கோலரிட்சில் தொடங்கி கம்பரில் இருந்து எல்லாரும் சொல்லிக்கிட்ட உரை எழுதின பதுமனார்ல இருந்து இவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டே விளக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய கவிதைக்கான விளக்க முறைகளுக்கெல்லாம் அப்பால் அனுபவம் தான் கவிதைன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு ஏற்படுத்துகிற ஒரு உணர்வு பிரவாகம் தான் கவிதைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு நீண்ட ஒரு அனுபவ சாரலை அல்லது அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்த சில குறிப்பிட்ட கவிதைகள் இந்த தொகுப்பில் இருக்குது. இது பனங்காடு, பனை பூமி, நாங்கள் பனங்கள் குடித்து கருப்பானவர்கள், தாயோடு கோபம் கொண்டு பனை மரத்தோடு நிற்போம், கிடாய்களின் கொம்பே கருக்கு சுகமே, நீயேதான் எங்கள் ஊரின் உடம்பு, உனது கண்ணீரை குடிக்க வந்து திருவிழா செய்யும் எளிய மனிதர்கள் நாங்கள் அப்படின்னு தொகுப்பு ஃபுல்லாக ஒரு வீரியமிக்க வரிகளால் நெய்தல் நில நடுவேராய் மனதை அசைத்து மௌனத்தில் பெருஞ்சத்தமாய் நான் ஊடாட்டம் நிகழ்த்த வழி செய்தது இந்த தொகுப்பு. கடலை சூடி பனை நெடு மரங்களால் நீருக்கும் மணலுக்கும் மத்தியில் ஆயிரம் நினைவுகளோடு தத்தளிக்கும் ஒருவனுக்கு நிச்சயம் ஞாபக பரல்கள் முழுவதும் தனது மக்களின் முகங்களே வானமாயிருக்கும். இறப்பும் வாழ்வும் கவிதைகளாகத்தான் இருக்கும். உவர்ப்பான மிடறு ஒவ்வொன்றும் உவப்போடு பரிமாறி ஆழ்கடலையும் பேரிசையையும் பெருஞ்சோகத்தையும் நீவி விடுகின்றது இந்த தொகுப்பு. அம்மாவை குறித்து வரும் சில கவிதைகள் எனது மனதுக்கு மிக நெருக்கமாக நெருக்கமாக இருந்துச்சு, ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. அச்சுறுத்தும் ஆழ்கடலை வெட்டி பிளக்கும் கோடாரி போல அந்த கவிதைகள் வந்து ரொம்ப நேரம் ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. புயலில் தொலைந்த எலும்பு மனிதர்களையும் கடலை விட்டு வேறு வீடு போக நினைக்கும் மீனுக்கு மரணம் ஒரு வீடு ஆகாதா எனும் கேள்வியில் பிரக்ஞை நிலையை அடைந்து நான் கவிதையை உணர தொடங்கினேன். ஒரு தத்துவார்த்தமான ஒரு சமூக பார்வையோடு இருந்து அந்த நிலவியல்ல இருந்து ஒரு தத்துவத்தை யோசித்து அல்லது அவதானித்து இந்த மொழியை வந்து உற்பத்தி பண்ணும்போது அதை ஒரு வாசகனாக பார்வையிலிருந்தோ இல்லை அந்த ஆப்போசிட் எண்டிலிருந்து அதை ரீட் பண்ணும்போது எந்த இடத்துல நான் எங் எனக்கும் அந்த கவிதை தொகுப்புக்குமான ஊடாட்டம் நிகழு நிகழுது அப்படிங்கிறத இந்த சில கவிதைகள் வந்து எனக்கு திரும்ப ஒரு அலாமிங்காக இருந்துச்சு. கூசாத கண்களின் வல்லமையோடு தெரிந்து வடு இல்லாத காயத்திலும் வலியோடு வாழும் அம்மாவின் வரிகளில் உடைந்து போன என் கண்ணீருக்கு அதிரூபன் நடந்து திரிந்த கடல் தேசத்தின் மனம் என்று நினைக்கின்றேன். மாய வலையில் அதீத புனைவுகளில் பேசாமல் எழுதப்பட்ட இத்தொகுப்பிற்கு எனது பக்கத்து மாவட்ட முகவரி என்பதாலும் உணர்வு தள உச்சத்தை கண்டபின் நிச்சலனத்தில் மூழ்கி போக உருவத்தாலும் உள்ளடக்கத்தாலும் தொட்டு சென்ற அரசியலாலும் இத்தொகுப்பு கவனம் பெற்றது. ஒரு காலகட்டத்தின் வரலாற்றின் அதன் நினைவுகளுக்கு மனசாட்சியுள்ள படைப்பாளனாய் அல்லது மனசாட்சியுள்ள கவிஞனாய் அதிரூபன் தனது முதல் தொகுப்பை படைத்துள்ளார். பாலை நிலவன் இந்த தொகுப்புக்கு கொடுத்திருந்த தலையங்கத்தை போல் நீர் ஞாபகங்களில் அலைமோதும் கவிதைகளும் புகை படர்ந்து ஒளிரும் கவிஞனும் நிச்சலன வாழ்வை, அதன் கயமையை, குரூரத்தை, கண்ணீரின் அதீத ருசியை நித்தியமான இலக்கிய வடிவத்துள் கவிதையாக்கி இல்லாத ஒளிக்கும் இருக்கும் நிழலுக்கும் இடையில் நம்மை வாழ வைக்கின்றார். விளைவாக அவரது கனவுலக அவாவான தண்ணீரின் சோகத்தை பூமியிலிருந்து வானத்திற்கு கொண்டு போய், இந்த கவிதை ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த தொகுப்பில் ரொம்ப ஃபேவரட்டாக ஃபீல் ஆச்சு நான் அகெயின் ரீரீட் பண்ணும்போது. தண்ணீரின் சோகத்தை பூமியிலிருந்து வானத்திற்கு கொண்டு போய் தவளையை வண்ணத்து பூச்சி ஆக்கி விடலாமா அப்படின்ற ஒரு தொனியில் முடிப்பார். இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரேமாவோ இல்லை ஒரு நொவலாக்கான ஒரு ஒரு கருவாவோ என்னால் இதை பார்க்க முடிஞ்சிச்சு. As I always use to think, ஒரு ஃப்ரேம் ஆர் லைக் ஒரு காட்சி தான் ஒரு கவிதை, அல்லது ஒரு கவிதை ஒரு காட்சிக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும்னு நினைக்கிற மாதிரி பல இடங்களில் இந்த விவரணைகள் இருந்தது. மனதின் தத்துவ போராட்டங்களுக்கு சமூக அரசியல் குரூரங்களுக்கு இடையில் ஊடாட்டம் நிகழ்த்தியிருக்கும் இந்த தொகுப்புக்கான பின்னணி ததும்ப ததும்ப பல உணர்வுகளை எனக்கு அள்ளி தந்தது. தனுஷ்கோடி காற்றில் கைதை மலர்களை பறிக்க வந்து நீரில் மூழ்கிய என்ஜின் அறுநூத்தி முப்பத்தி மூன்று கோரியல் மேட்டிலிருந்து ஓடி வந்து பின் ம பனை மரமாக நின்று கதை சொல்லும் ஊரின் எல்லா நிழலுக்கும் இந்த தொகுப்பை அதிரூபன் சமர்ப்பித்திருப்பார். அந்த நிழல்கள் அத்தனையும் இந்த நிஜ கணத்தில் நினைத்து கொள்கிறேன். மணற்புகை மரத்து நினைவுகள் கடலால் அழிக்க முடியாத கால்தடம். அதிரூபனுக்கு வாழ்த்துக்கள்.